PRATHANAM TIPS.
Hello friends, welcome to Prathanam tips. இப்போ நான் வந்து உங்களுக்கு மாலாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். மாலாடு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பொரிகடலை இல்லை உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு கிளாஸு, ஒரு டம்ளர். இதை பாருங்கள், பொரிகடலை இது ஒரு டம்ளர், சுகர் ஒரு டம்ளர், கேஷ்நட் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம், ஏலக்காய். அதாவது இந்த சுகர் வந்து நம்ம கூட்டவோ குறைவோ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இது எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி மேக்ஸிமம் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டா சுகர் கூட குறைஞ்சி நமக்கு நிறைய சுகர் வேணும்னா ரெண்டு டம்ளர் கூட போட்டுக்கலாம். சுகர் கம்மியாக போகுதுன்னா முக்கால் டம்ளரோடு நிறுத்தலாம். அது எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கேஷ்நட்டும் அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். ஏலக்காய் அவ்வளோதான். இப்போது இந்த சுகரை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக பிடிச்சிக்கணும். இந்த சுகர் பவுட்ரு பண்ணும்போது அதோடு கூட ஏலக்காவும் சேர்த்து போட்டுக்கணும். பார்த்தீங்களா, ஏலக்காவும் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணணும். சுகர் பொடி பண்ணோம் இல்லையா, அதே மிக்சி ஜாருக்குள்ளே இந்த உடச்ச கடலை எடுத்து வச்சுருக்க உடச்ச கடலையும் போட்டு பொடி பொடி பண்ணணும். இப்படி பண்ணுறதுனால அந்த ஒட்டிகிட்டு இருக்க சுகரெல்லாம் சேர்த்து வந்துடும். அதுக்காக தான் சுகரை ஃபஸ்ட்டு பொடி பண்ணிவிட்டு அடுத்தது உடச்ச கடலையை போட்டு பொடி பண்ணணும். அரைச்சதை ஜல்லடையில் போட்டு ஜலிச்சிக்கோங்க. அப்போ அதில் சின்ன சின்ன பீசஸ் இருந்தாலும் வந்துடும். நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். அதுக்காக ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ அதில் ஒரு திப்பி கூட இல்லை, நல்லா நைஸ் பொடியாக கிடச்சிருக்கு. பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த சுகரையும் இந்த ஜலிச்சு வச்சுருக்கிற பொரிகடலை பொடியும் ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு தடவை ஒரு கறக்கு கறக்கு எடுத்தோம்னா ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், இதை நான் மிக்சி ஜாரில் போட்டு காட்டுறேன். சுகர் பொடி இதோட இந்த உடச்சக்கடலை மாவு பொடியும் சேர்த்து போடணும். இப்படியே ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துட்டோம்னா ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்துடும். ஒரு கடாயில் ஒரு அரை கப்பு நெய் எடுத்துக்கோங்க. அந்த நெய்யில் நம்ம அதை உடச்சி வச்சுருக்கோம்ல முந்திரி பருப்பு, அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா சவக்க வரைக்கும் சவக்கிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க, சிம்மில் வச்சே வறுங்க. முந்திரி பருப்பு பருப்பு நல்லா சவக்க வறுபட்டதும் அது பாருங்க நல்லா வறுந்துச்சு. அதை தூக்கி போட்டுருணும். இந்த சுகரும் இது வச்சுருக்கோம் இல்லையா, சுகரும் உடச்சக்கடலையும் பொடிச்சு வச்சுருக்கோம், அந்த பொடியில் இந்த முந்திரி பருப்பு போட்டுட்டு சூடாகிட்டுருக்க நெய்யை தூக்கி அப்படியே அதில் ஊற்றிடணும். நெய்யை நல்லா சூடான நெய்யை தூக்கி இந்த கலந்து வச்சுருக்கேன் இல்லையா சுகரும் உடச்சக்கடலை பொடியும், அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சேர்த்து கிண்டணும். இது வந்து நல்லா கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். கரண்டி வச்சு நல்லா க ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கையில் இப்படி எடுத்து பிடிச்சி பார்க்கணும். பாருங்கள், இப்படி பிடிக்க வரணும். அது அந்த அளவுக்கு நெய் இருந்தால் போதும். ஓவராக நெய் ஊற்றுனீங்கன்னா அப்புறம் கிளு கிளுகுளுன்னு ஓடிடும். அதனால் கரெக்டாக பிடிக்கிற அளவுக்கு நெய் ஊற்றினா போதும். இந்த வருது பாருங்கள், இந்த உருண்டை வந்துடுச்சு பார்த்திங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நெய் கம்மியாக இருந்தாலும் உருண்டை உதிர்ந்துடும். நெய் ஜாஸ்தியாக போச்சுன்னா லூஸ் ஆகிடும், உருட்டை வராது. இந்த இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது பக்குவம். இந்த மாதிரி நெய்யை பார்த்து ஊற்றிக்கோங்க. டக்குன்னு காய்ச்சின நெய் அவ்வளோத்தையும் ஊற்றிடாதீங்க. தேவையானதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கோங்க. நெய் காய்ச்சின கடாயிலே இந்த பொடியை போடுங்க. நெய் காய்ச்சின கடாயிலே இந்த நம்ம நெய்யை விட்டு கலக்கிற இல்லையா அந்த மிக்ஸை போட்டு நல்லா விரவி விட்டிங்கன்னா கடாயும் கழுவுறது ஈஸி. அந்த கடாயில் ஒட்டிகிட்ருக்க நெய்யும் வேஸ்ட் ஆகாது. லாஸ்ட்டாக இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து உருண்டை பிடிங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வைங்க. பெருசாக உருட்டினீங்கன்னா வேஸ்ட் ஆகும், சாப்பிட முடியாமல் வேஸ்ட் பண்ணுவாங்க. சின்ன சின்ன உருண்டையாக இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு கூட சாப்பிட்லாம். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வைக்கலாம். இப்போ நான் போட்ட அளவுக்கு குறைஞ்சது இருபத்தஞ்சி உருண்டை வரும். இந்த மாதிரி எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டும் போகாது. இது ரொம்ப நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். தண்ணியெல்லாம் படாதனால கெட்டு போகாது. அப்படியே கைப்படாமல் வச்சுருந்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையானப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம், கெட்டே போகாது.